உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மூலிகை செடி, இறைவன் படைப்பில் அற்புதமான ஒரு மூலிகைன்னே சொல்லலாங்க. இதன் பேர் வந்துட்டு பிரண்டை. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இதை வந்துட்டு நம்ம உணவுல எடுத்துக்க மக்கள் இன்னைக்கு எல்லாருமே தவறிடுறோங்க. இதனுடைய மருத்துவ பயன் தெரிஞ்சா, அதாவது கூகுள்ல சர்ச் பண்ணாக்கா இன்னைக்கு இதனுடைய மருத்துவ பயன்கள் எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அப்லோடு பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. இது என்ன முறையில வந்துட்டு நம்ம எடுத்து சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இதுக்கு என்னென்ன வந்துட்டு பயன் இருக்கு, இதை சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன வியாதி குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சர்ச் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட தகவல் வந்துட்டு நம்ம வந்து இன்னைக்கு அதுல இருந்து நம்ம சேகரிச்சுக்கலாம். ஆனா நம்ம எடுத்துக்கிறோமா? கிடையவே கிடையாதுங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டி இதை ரெகுலரா தினசரி எடுத்துக்கிட்டதாலதான் அவங்களுடைய, அதாவது வயோதிக காலத்துல கூட அவங்களுக்கு முட்டு வலி, மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் இல்லாம அவ்வளவு வந்து ஆரோக்கிய தன்மையோட 70 வயசு 80 வயசுக்கு மேலேயும் இருந்தாங்க. ஆனா நம்ம தாத்தா பாட்டிக்கு அடுத்தது நம்மளுடைய அம்மா அப்பா, அந்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு தெரிஞ்சு 40 வயசு 50 வயசுல நம்ம அம்மா அப்பாலாம் வந்துட்டு கை கால் குடைச்சல் அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாவது தலைமுறை நாம வந்துட்டு நம்ம தாத்தா பாட்டியை பார்த்துருக்குறோம், நம்ம அம்மா அப்பாவை பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்னு பாருங்க. நம்மளுக்கு 30 வயசுக்கு மேலேயே நம்மளுக்கு வந்துட்டு எல்லா வழியும் வந்துடுது. இடுப்பு குடைச்சல், கை கால் குடைச்சல், மாதவிடாய் கோளாறு, இப்படி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் நம்ம உடம்புல இருக்கு. நாமளே இப்படி 30 வயசுக்கு 35 வயசுக்குள்ள நாம எப்படி இருக்கோம்னு நம்மளுடைய குழந்தைகள், அதாவது நாலாவது தலைமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு 20 வயசு பிள்ளைங்களே 15 வயசு பிள்ளைங்களே வந்துட்டு என்னால முடியல, முதுகு வலிக்குது, எனக்கு கை கால் குடைச்சலா இருக்குது, எனக்கு முட்டி வலிக்குது, விளையாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கம்ப்ளைண்ட் நம்ம கிட்ட சொல்றாங்க. இதுல வந்துட்டு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அன்னைக்கு நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட உணவு முறை வேற, நம்ம அம்மா அப்பா சாப்பிட்ட உணவு முறைகள் வேற, நம்ம சாப்பிட்ட உணவு முறைகளுமே கெடுதலான விஷயம்தான். அதுக்கடுத்து நம்மளுடைய பிள்ளைகள் டோட்டலா அவங்களுடைய சாப்பாடு எல்லாமே வந்துட்டு மாறி போச்சுங்க. இன்னைக்கு எல்லாமே ஜங்க் ஃபுட் ஐட்டமா ஆகி போச்சு, இன்னைக்கு பேக்கேஜ் ஃபுட் ஆகி போச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு எல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சா கூட மாற முடியாத அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகள் வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க. ஏன் நாமளே ஒரு சில விஷயத்துல அந்த ஹோட்டல் சாப்பாடு நம்ம அடிக்ட் ஆயிட்டோம். அட்லீஸ்ட் அந்த மாதிரி வாரத்துல 2-3 டைம் நம்ம ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடும்போது இந்த மாதிரி இயற்கை கொடுத்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டா நம்மளுடைய உடல் வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத நான் முழுசா நம்புறேன். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பிரண்டையை பார்க்கலாங்க. பிரண்டை வந்துட்டு இதுல என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் உங்க வீட்டுல இருக்க அப்பா அம்மா இல்ல தாத்தா பாட்டிகிட்ட கேளுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு, இறைவன் இதனுடைய படைப்பே நம்மளுடைய ஜாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய கை விரல்கள், கால் விரல்கள், முட்டிகள், இது நம்மளுக்காகவே தயாரிக்கப்பட்ட மாதிரியான ஒரு அற்புத படைப்புங்க இது. இதுல வந்துட்டு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துவையல் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுல மால்ட் பொடி மாதிரி பண்ணுவாங்க, இட்லி பொடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தினசரி நம்ம வந்து வாரத்துல, அதாவது தினசரி எடுத்துக்கலாம் கூட பரவாயில்லைங்க, நம்ம ஹோட்டல் சாப்பாடு ஜங்க் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அதனுடைய கெடுதல் நம்மளுக்கு வராம இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வாரத்துல 2 முறையாவது சாப்பிடுங்க. இன்னைக்கு வந்து எனக்கு இது எங்க தோட்டத்துல வந்து இன்னைக்கு பறிச்சுட்டு வந்தது. இது 2 நாள் ஆகுது, கொஞ்சம் காயோட்டமா, அதாவது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. நல்லா பசுமையா பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சுங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகை.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொன்ன பழமொழி வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலும்பை வலுவாக்கும், அதாவது எலும்பை இரும்பாக்கும் அற்புதமான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம் இதை. இது வந்துட்டு நம்ம என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கூகுளில் இருக்கு, சர்ச் பண்ணிட்டு நீங்க செய்து சாப்பிட்டு பாருங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்க பாருங்க. இது வந்துட்டு பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறை சீர் செய்யும் சொல்லுவாங்க. ரத்தப்பை பிரச்சனை, அதாவது ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அதை சீர் செய்யும் சொல்லுவாங்க. அஜீரண கோளாறு, சில பேர் வந்துட்டு பசிக்கவே பசிக்கல, மந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு இதை தினமும் வந்துட்டு இல்லை 2 நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு நல்ல சுடசாதத்துல நல்லா நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையில வந்துட்டு பிசைஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த மந்தமா இருக்கும் பார்த்தீங்களா, அஜீரண கோளாறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்துட்டு நிவர்த்தி ஆகும். இது வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, துவையல் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சொன புடுங்குற மாதிரி இருக்கும், அதனால நீங்கள் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அதாவது செய்யும்போது கையில கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதில் கை வைங்க, கொஞ்சம் நம்மளுக்கு சொன புடுங்குற மாதிரி ஆகும். இது வந்து துவையல் வந்துட்டு புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் புளி, கொஞ்சம் காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த 5 பொருள் தாங்க தேவையான பொருள். எண்ணெய் விட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் ஒரு 2 கரண்டி குழி கரண்டி எடுத்து நல்லெண்ணெய் விட்டு இதை நல்லா வதக்கிட்டு சுட சாப்பாட்டில் போட்டு 2 ஸ்பூன் போட்டு பிள்ளைகளை கொடுத்து பாருங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சாப்பாடாக இருக்கும். சொல்லும் போதே நம்மளுக்கு நாக்கில் எச்சம் வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் நிறைய வந்துட்டு மருத்துவ பயன் அடங்கியிருக்கு. தயவு செய்து நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அப்பா நாம சாப்பிட்ருக்கோம், நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்துட்டு இதை கொடுத்தாதான் அவங்களும் அவங்களுடைய ஃபியூச்சர்ல அவங்களுடைய சந்ததியினர் வந்துட்டு அழகா ஆரோக்கியமா வளர்க்க முடியும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு thank you நண்பர்களே. Take care, bye.